أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن نبينا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا.
أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكمه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار ذي الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يدخل الجنة من لا يأمن جاره بوائقه. رواه البخاري. صدق رسول الله صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வையகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏகனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாவுக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், எனது உயிரிலும் மேலான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அன்னாரை பின்துயர்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லடியார்கள், இறைநேசர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. இறை இல்லமாம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா வாழ்வில் எதை எடுத்து நடக்கும்படி சொல்லியிருக்கின்றானோ அவற்றை ஏந்திய அளவு வாழ்வில் எடுத்து நடக்கும்படியும், எவற்றையெல்லாம் வாழ்வில் முற்று முழுவதாக தவிர்த்து நடக்கும்படி சொல்லியிருக்கின்றானோ அவற்றை எல்லா நேரத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் முற்று முழுவதாக தவிர்த்து நடக்கும்படி முதற்கண் அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வா கொண்டு வசியத் என்னும் நல்லுபதேசம் கூறுகின்றேன். அத்தீஉ அல்லாஹ வ அத்தீஉ ரசூல். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நெருங்கக்கூடிய, அவனுடைய ரஹ்மத்தை அடையக்கூடிய, அவனுடைய சொர்க்கத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பங்களை, வாய்ப்புகளை அல்லாஹ் தஆலா தந்து கொண்டே இருக்கின்றான். எனவே ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வுடைய தொடர்பை சீராக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தொடர்பு இல்லாமல் உலகில் வாழ முடியாது. அப்படி வாழ்ந்தால் நாளை மறுமையில் பயங்கரமான நிலைமைகளை சந்திக்கக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றோம். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சிலருடைய உரிமைகளை, கடமைகளை, ஹுகூக்குகளை அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்தியிருக்கின்றான். குர்ஆன்ல சொல்லும் போது வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வ பில் வாலிதைனி இஹ்சானா. நீங்க அல்லாஹ்வை வணங்கு, நீங்கள் அல்லாஹ்வை வணங்கு, அவனுக்கு எந்தொன்றை கொண்டும் இணை வைக்க வேண்டாம், அவனுக்கு எந்தொன்றை கொண்டும் இணை வைக்காதீர்கள். மேலும் பெற்றோர்களுக்கு உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், பெற்றோர்களுடன் உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுடன் உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், அனாதைகளுடன் உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், ஏழெளியவர்களோட உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், அண்டை வீட்டுக்காரரான நெருங்கிய உறவினர்களுடன் உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள், அண்டை வீட்டுக்காரரான பிற மதத்தவர்களுடன் உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். மேலும் வழிபோக்கர்களுடன் உபகாரமான விதத்தில் நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வலக்கரம் சொந்தமாய் கொண்ட உங்களுடைய அடிமைகளுடன், உங்களுடைய அடிமைகளுடன் உபகாரமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமா சத்தியமாக பெருமை அடிக்கக்கூடியவரை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா சிலர்களுடைய ஹக்குகளை மதிச்சு உலகத்துல வாழும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். பிறரை மதிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யக்கிர் கபீரனா ஃபலைஸ மின்னா. யார் சிறார்களுக்கு இரக்கம் காட்டவில்லையோ, மேலும் முதியோர்களை மதிக்கவில்லையோ, கண்ணியப்படுத்தவில்லையோ, அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் அல்ல. எம்முடைய தீனுல் இஸ்லாத்தில நேர்வழியை அடைந்தவர்கள் அல்ல என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால நாம் உலகில் வாழும் போது பிறருடைய உரிமைகளை பேணியவர்களாக வாழ வேண்டும், பிறருடைய ஹக்களை மதிக்க வேண்டும், பிறருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதுல நாம் பொடுபோக்குள்ளவர்களா இருக்கக்கூடாது, அவருடைய ஹக்குல மோசடி செய்யக்கூடியவர்களா இருக்கக்கூடாது. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத மன் லா யஅமனு ஜாருஹு பவாயிகஹு.
எந்த அண்டை வீட்டுக்காரருடைய ஷர்ரை, கெடுதியை, எந்த மனிதனுடைய கெடுதியை, ஷர்ரை அவரோடு இருக்கக்கூடிய அண்டை வீட்டுக்காரர்கள் அச்சம் தீரவில்லையோ, நிம்மதி அடையவில்லையோ, அவர் சொர்க்கம் போக மாட்டார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சஹீஹுல் புகாரில் இந்த ரிவாயத்தை பதிவு செய்தார். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாம் வாழக்கூடிய, எம்மோடு ஒட்டி சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அண்டை வீட்டுக்காரருடைய உரிமைகளை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அவர்களுடன் உபகாரமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகின்றது. அந்நியவராக இருந்தாலும் கூட, பிற மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட, அண்டை வீட்டுக்காரராக இருந்தால் உபகாரமான முறையில் நடக்கும்படி இஸ்லாம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருகின்றது. அவர்களை முறைச்சு பார்க்க முடியாது, அவர்களுக்கு ஏச முடியாது, வாய்க்கு வந்ததை வந்த முறையில் திட்ட முடியாது. கண்ணியமான அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால எம்மோட சேர்ந்து வாழக்கூடிய அண்டை வீட்டுக்காரருடைய உரிமைகளை, ஹக்குகளை நாம் சரியான முறையில நிறைவேற்ற வேண்டும். இல்லையானால் அல்லாஹ் பாதுகாக்கணும், ஹுகூக்குல் இபாதுடைய விஷயத்துல மோசடி செய்யக்கூடியதா இருந்தா